கிறிஸ்துவுக்குள் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நமது இந்திய திருநாட்டின் பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்திலே முதல் கட்டமாக இன்று நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். உங்களுடைய வாக்குகளை வாக்குச்சாவடிக்கு சென்று அனைவரும் வாக்களிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களாக ராஜாக்களாகவும் அதிகாரம் உள்ளவர் யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். இந்த ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே இந்த ராஜாக்களை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்பதை இங்கு எழுதப்பட்டுள்ளது. நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, கிறிஸ்தவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தலைவர் வர வேண்டும், ஒரு கட்சி வர வேண்டும். அப்படி திருமறையிலே எந்த இடத்திலும் ஒரு தலைவரை, ஒரு ராஜாக்களை பிடித்தமானவர்கள் வர வேண்டும் என்று வசனத்திலே எங்கும் படிக்க முடியாது. இங்கு பயம்பக்தி உள்ளோர், ஒழுக்கம் உள்ளோர், கலகம் இல்லாதோர், அமைதியா இருக்கிறவர், இப்படிப்பட்ட ராஜாக்களாக அதிகாரம் உள்ளவராக தான் வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இப்போது கூட நமது இந்திய திருநாட்டின் நாட்டை ஆளக்கூடியவர்கள் கலகமில்லாதவர்களாக இருக்க வேண்டும், ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், நாட்டை அமைதியான முறையிலே நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிதான் நாம ஜெபிக்க வேண்டுமே தவிர, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு தொந்தரவு கொடுப்பார்கள், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சுவிசேஷத்தை சொல்ல முடியாது, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள், அப்படிப்பட்ட ஜெபங்களை நாம் தவிர்த்து ஆதி திருச்சபையிலே எப்படி உபத்திரவம் இருந்ததோ அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே எங்களை நாங்கள் எதிர்கொள்வதற்கும் எங்களை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கும் எப்படி ஆதி திருச்சபை ஜெபித்தார்களோ அதுபோல நாமும் நமக்கு ஆட்சியாளர் நமக்கு எதிராக வந்து தொல்லை கொடுத்தாலும் அதனை மேற்கொள்வதற்கு எங்களை தைரியப்படுத்தும், அதன் மத்தியிலே சுவிசேஷத்தை சொல்வதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும் அப்படிப்பட்ட ஜெபத்தை தான் நாம் ஜெபிக்க வேண்டும். இவர்கள் வரக்கூடாது அவர்கள் வரக்கூடாது என்ற ஜெபத்தை தவிர்த்து யார் வந்தாலும் உம் சித்தம், உம் சித்தத்தையே நாங்கள் பின்பற்றுகிறோம் என்ற பாதையிலே இந்த நாளினுடைய தேர்தலை நாம் பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.